டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் வாசகர் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை பொழுதிலே பழிக்கு அஞ்சி நடப்பவரே நல்வழியில் பயணித்து நன்மதிப்பை பெறுகின்றனர் என்ற தலைப்பில், அது பழிச்சொல் கேட்கக்கூடாது என்ற பயத்தில் நல்லொழுக்கமாக இருக்கின்றனர் என்ற ஒரு பேச்சு சமூகத்தில் நான் பத்திரிகையில் படித்தேன். அதே தலைப்பாக எடுத்திருக்கேன் அவர் புத்தகத்தில் இருந்தது. ஆகவே இதன் படிக்கு ஆகவே ஒன்றுக்கு பல முறை விளைவுகளை பற்றி சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை விளக்க விரும்புகிறேன். என்ன முடிவெடுக்கிறது தான் வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தர்றது எந்த விஷயத்துல. ஆகவே முடிவெடுக்கும் போது இதை பாய்க்கணும். அதாவது பழிக்கு அஞ்சி, எப்போ பழி வருகிறது அதை நாங்கள் யோசிப்போம். எப்போ பழிச்சொல் கேட்க வருது, அந்த பழிச்சொல் கேட்கக்கூடாதுன்னா அந்த பழிக்கு அஞ்சாமை, பழிக்கு அஞ்சி நாங்கள் பழிச்சொல் கேட்காம தப்பிக்க பார்க்கணும். ஆகவே ஒரு சமூக நடைமுறையில விளையாடி கொண்டிருக்கிற ஒழுக்கத்தை சரியாக நாங்கள் பின்பற்றுவோமா இருந்தால் பழிச்சொல் வராது. ஒரு கல்வி அறிவாளர்கள் ஒரு நடைமுறையை பின்பற்றுகிறாங்கன்னா அதை எதிர்க்காம அதை பின்பற்றி நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தோம்னா பழிச்சொல் வராது. ஒரு நிர்வாக கட்டமைப்புகளை இருக்கிறதை நாங்கள் சரியாக ஒழுகுவோமா இருந்தால் பழிச்சொல் வராது. எங்கே ஒரு இயல்பான நடைமுறையை நாங்கள் மீறப் போகின்றோமோ, எங்கே ஒரு சமூக கட்டமைப்பை உடைக்கப் போகின்றோமோ அங்கதான் பழிச்சொல் வரும். உன்னால்தான் அது அழிஞ்சது, உன்னால்தான் அது கெட்டது, உன்னால்தான் இப்படி நடந்துட்டு என்ன பழிய போடுற மாதிரி வந்துடும். அவ்வாறான பழிச்சொல்கள் எங்களுக்கு வராதபடி பேணுவது முக்கியம். அப்படி வராம பேண முயன்றவர்கள், சிந்தித்தவர்கள் எளிதில் தவறு செய்ய மாட்டார்கள் என்று எதிர் பழிக்கஞ்சி நடப்பவர் நல்வழியில் பயணித்து நன்மதிப்பை பெறுகின்றார் என்று. இவ்வாறான சமூக பிரச்சனைகளில் நாங்கள் நல்ல பேர் எடுக்கணும்னா தானாக வருகிறது நல்ல பேர். எப்போ ஊர் சனங்கள் இப்படி சொல்லும், அல்ல சமூக கட்டமைப்பில் இப்படி வந்துடும் கெட்ட பேர், அலுவலகத்தில் இப்படி கெட்ட பேர் வந்துடும், இல்லை நாங்கள் சேர்ற நட்புகளுக்குள்ளாக சில வேளை வெறுத்து ஒதுங்கிடுவார்கள். அந்த அந்த பயத்துக்காக நாங்கள் நல்லொழுக்கமாக இருக்கணும் என்று தீர்மானிக்கிறோம். இவ்வாறு சிந்தித்து ஒருவரது ஒழுக்கம், அறிவாற்றல், திறமை, சமூகம் சார்ந்து முடிவெடுக்கும் பண்பு என்பன மேட்டரை கவரக்கூடியதாக, ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் மேட்டர் அந்த குறித்த நபர் மீது நன்மதிப்பை வெளிப்படுத்துகின்றது. இப்ப இவ்வளவையும் உடைச்சு கொண்டு நாங்கள் திறமையை மாற்ற வலிக்கிட்டோம் என்றால், எந்த திறமையை இந்த இயல்பு நிலையை மீற வலிக்கிட்டோம் என்றால், சமூகத்துக்கோ நிர்வாக வேலை செய்கிற நிர்வாகத்துக்கோ அல்ல சமூகத்தில் ஒரு கோயிலையோ அல்லது ஒரு பொது இடங்களிலேயோ நாங்கள் ஒரு விதிவிலக்கான ஒருவராக சமூகம் பார்க்கக்கூடும்.
அப்போது பழிச்சொல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பழிச்சொல்கள் அல்லது இழிவு வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் வேண்டாதபடி நாங்கள் விலக்கி கொள்ள வேண்டும் என்றால் எந்த நடைமுறையில ஊர் ஊரோட ஒத்து போவான்னு சொல்லுவாங்க. அதாவது சமூகத்தின் கண்காணிப்பில் தான் நாங்கள் இருக்கின்றோம். சமூகம் எதை பின்பற்றோ அதன்படிக்கு நாங்கள் போவோம் என்றால் விதிவிலக்கங்களுக்கு அளிக்க மாட்டார்கள். அவை ஊரோட ஒத்து நாங்களும் ஒத்துழைச்சு கொண்டு போகிறோம், கோயில் போகிறோம், திருவிழா போகிறோம், ஆடை அணிகள் அணிகின்றோம், நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுவோம் என்று வரும். ஆகவே முடிவெடுக்கும் போது ஒவ்வொரு செயலும் ரெண்டு பக்கங்களாக சிந்தியுங்கள். ஒன்று எந்த பக்கம், ஒன்று என்னை சூழ உள்ள சமூகத்தின் பக்கமாக முடிவெடுக்கும். நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நல்லதாக அமையணும் என்றால் என்னை சூழ உள்ள சமூகம் ஏற்கக்கூடியதாக இருக்கும் என்று சிந்திச்சு பாருங்கள். அவ்வாறு நீங்கள் முடிவெடுக்க முயற்சி எடுப்பீர்களா இருந்தால் நீங்கள் பழிச்சொல் வேண்ட வேண்டி வராது, உங்களுக்கான நற்பெயர் தானாகவே வரும். அவை அவ்வாறு சிந்திக்கணும். எவ்வாறு சிந்திக்கணும்? ஒவ்வொரு முடிவிலும் என் சார்ந்து நான் முடிவெடுக்கிறேன், அது என்னை சூழ உள்ள சமூகத்தை பாதிக்காம என்னை சூழ உள்ள சமூகம் எல்லாத்தையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக இருக்கும்போது நான் வெற்றியடைகிறேன் என்று கூறி நீங்க சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.